மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தென் தமிழ்நாட்டில் முதல் முறையாக லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அறிமுகம் செய்த பெருமையை மீனாட்சி மருத்துவமனை பெற்றுள்ளது. மிக குறைந்த ஊடுருவல் உள்ள இந்த மருத்துவ செயல்முறை சிக்கலான கரோனரி பாதிப்புகளுடன் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட இரு முதியவர்கள் உட்பட 4 இதய நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறது. ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இதயத்தில் உள்ள அடைப்புகளை நீக்குவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு டிரான்ஸ்கதீட்டர் செயல்முறையாகும். லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இரத்தத்தை எடுத்து செல்லும் தமனிகளுக்குள் உருவாகியிருக்கும் இரத்த உறைக்கட்டிகள் மற்றும் அடைப்புகளை ஆவியாக்கி அகற்றுவதற்கு லேசர் அலைக்கற்றைகளை உமிழ்கின்ற ஒரு சிறப்பு கத்தீட்டரை பயன்படுத்துகிறது. இந்த மேம்பட்ட இதய சிகிச்சை தொழில்நுட்பமானது அடைப்புகளை சுற்றியுள்ள ஆரோக்கியமான திசுக்களுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கிறது மற்றும் குறிப்பிட்ட இலக்குகளுக்கு மட்டும் சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. குறிப்பாக சிக்கலான புண்களுக்கு அல்லது கால்சிய படிமங்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் இது அதிக பலன் அளிப்பதாக இருக்கிறது. இது தொடர்பாக நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டாக்டர் செல்வமணி, தீவிர மாரடைப்பு ஏற்பட்ட நோயாளிகளுக்கு மார்பு வலி ஏற்பட தொடங்கியதிலிருந்து 6 மணி நேரங்களுக்குள்ளும் மற்றும் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்ததில் இருந்து 1 மணி நேரத்திற்குள்ளும் சிகிச்சை அளிப்பது அவசியமாகும். நேரம் செல்ல செல்ல இரத்த உறைக்கட்டியின் சுமையும் பாதிப்பும் அதிகமாகிவிடும். இத்தகைய சூழலில் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி மிகச் சிறப்பாக பயன்படக்கூடியதாகும். ஏனெனில் பெரிய இரத்த கட்டிகள் உள்ள நோயாளிகளுக்கு திறன்மிக்க சிகிச்சையை உடனடியாக தொடங்க இது வகை செய்கிறது. இந்த சிகிச்சை முறையை நாங்கள் மேற்கொண்ட நோயாளிகளுள் ஒருவர் தீவிர மாரடைப்புடன் இங்கு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். பெரிய இரத்த கட்டிகளுடன் அவரது இரத்த நாளத்தில் 99% அடைப்பு இருந்ததை ஆஞ்சியோகிராம் காட்டியது. வழக்கமான ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் ஸ்டென்ட் பொருத்துதல் இத்தகைய நபர்களில் குறைந்தது 30% நபர்களுக்கு நாம் விரும்புவதை விட குறைவான சிகிச்சை பலன்களையே விளைவிக்கும். ஆகவே லேசர் சிகிச்சையை பயன்படுத்தி அந்த இரத்த கட்டிகளை ஆவியாக்கி அகற்றியதால் நோயாளிக்கு சிறப்பான சிகிச்சை பலன்கள் உறுதி செய்யப்பட்டன என்று தெரிவித்தார். இந்த நவீன மருத்துவ செயல்முறை குறித்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு நிகழ்வில் இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஜெயபாண்டியன் மற்றும் அத்துறையின் இணை நிபுணர் doctor Thomas Xavier Palsingh, Meenakshi super speciality மருத்துவமனையின் இயக்குநர் திலீப் பெர்னாட் அருள் பிரகாசம் ஆகியோர் உடனிருந்தனர்.
நாம் இப்போ முத முதலாக இப்போது சவுத் தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைம் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஆஞ்சியோபிளாஸ்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது லேசருங்கிறது என்னென்னா, இருதயத்துக்கு போகிற ரத்த நாளத்தில் இருக்கிற கொழுப்பு கட்டி, ரத்த கட்டி, சுண்ணாம்பு கட்டி இதையெல்லாம் வந்து லேசர் மூலியமாக வேப்பரைஸ் பண்ணி, அதாவது அதை அப்படியே கரையை வச்சு அந்த அடைப்புகளை நீக்கிறது தான் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம இப்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் 10 பேஷண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, இத்தனை வருஷம் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிகிட்டு இருந்தாலுமே இந்த லேசர் சிகிச்சை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் அதை அடைவாங்க. இப்போது சில அடைப்புகளுக்கு வந்து லேசர் இல்லாமல் பண்ணவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்கனவே இருந்தது. அந்த இதெல்லாம் இப்போ இல்லாமல் இந்த லேசர் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லா அடைப்புகளையும் நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டியில் வெறும் பலூன் வச்சு விரித்து அடைப்பை நீக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கெட்டியான அடைப்பும் நீக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற அடைப்பையும் நீக்கிறது கஷ்டம். ஏன்னா ரத்த ஓட்டம் குறையலாம். அந்த மாதிரி அடைப்புகளை சரி பண்ணுறதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி யூஸ் பண்ணி பண்ணுறது நல்லது. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் இங்கே சவுத் தமிழ்நாட்டிலேயே முத முறையாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.
Thank you.